அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நலம்பட வாழ்வோம் நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். நலம்பட வாழ்வில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் தொழிலதிபர், முதியோர் இல்லத்தில் இயக்குனர் என்று சொல்லி யேர்மனியில் ஒரு சாதனை பெண்ணாக பணிபுரிந்து வருகின்ற வதனி செல்வநாதன் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
இனிய உறவுகளுக்கு அன்பான மாலை வணக்கங்கள். உங்களுக்கும் வணக்கம்.
நல்லது, சிறப்பு. உங்களோடு பேச வேண்டிய விடயங்கள் பலது இருக்கின்றது. நீங்கள் பல்துறை ஆளுமையாக பல விடயங்களை செய்து வருகின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய முதியோர் இல்லத்தை ஆரம்பித்து அதை சிறப்பாக இருபதாவது ஆண்டை கொண்டாடி அதை உண்மையிலேயே மிக ஒரு கட்டமைப்போடு நீங்கள் திட்டமிட்டு அதை நடத்தி இருந்தீர்கள். அந்த விழாவை அதில் நானும் வந்து கலந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. மிக சிறப்பாக அதை நடத்தி இருந்தீர்கள். உங்களுடைய அனுபவமும் இந்த இருபது ஆண்டுகளில் நீங்கள் பட்ட விடயங்களை பற்றியும் இன்று பேசிக்கொள்வோம். ஆரம்பம் வந்து நீங்கள் இதை துவங்கும் போது உங்களுடைய நிலைப்பாடு எவ்வண்ணமாக இருந்தது?
இது வந்து எனது கனவோ அல்லது மற்றவர்கள் சொல் சொல்வது போல் இதுக்காக நான் காத்திருந்தது அப்படி அப்படி எல்லாம் இல்லை. எனக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவையாக இருந்தது. நான் இங்கு வந்து கற்ற கல்வியும் இந்த தொழில் அனுபவமும் எனக்கு ஒரு சொந்த தொழிலை செய்யக்கூடியதாக அந்த நேரம் இருந்தது. அந்த நேரம் எனக்கு ஏதாவது ஒன்று செய்து ஆக வேண்டும், எமது வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற நிலைமையில தான் இந்த தொழிலை தொடங்கின. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை முதலாம் தேதி. இவ்வளவு பெருசாக இது வரும், இருபது வருஷம் இது நடத்துவேன், இவ்வளவு வெற்றியாக நடக்கும் இந்த இது தொழில், நான் இவ்வளவு பேருக்கு வேலை கொடுப்பேன், நான் இவ்வளவு வயோதிபர்களை பராமரிப்பேன் என்றதெல்லாம் அந்த நேரம் நினைக்கவும் இல்லை. அவ்வளவு வர வேண்டும் என்று நினைத்து தொடங்கவும் இல்லை. எனக்கு ஒரு என்னுடைய குடும்பத்துக்கும் என்னை அந்த நேரம் ஒரு பெரிய பண தேவையும் இருந்தது. அதனால் நான் ஏன் தனியாக செய்யக்கூடாது என்ற ஒரு மனப்பான்மையில் தொடங்கினது. இருபது வருஷ அனுபவங்கள் என்றால் இருபது மில்லியன் அனுபவங்கள் சொல்லலாம். ஜெர்மனி வந்து ஒரு மிகவும் கஷ்டமான ஒரு நாடு, சட்டங்களுடன் ஒரு கஷ்டமான இனில என்ற கஷ்டமான நாடு. அதுவும் இப்படியான தொழில்களுக்கு, குழந்தைகள் பராமரிக்க, பெரியவர்கள் பராமரிப்பு, மருத்துவ சாலைகள், இப்படியானவை வந்து நிறைய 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 சட்டங்களுக்கு கீழ் செய்ய வேண்டும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம், ஒரு மருந்து கொடுப்பதாக இருந்தால் அந்த மருந்து என்ன மருந்து என்று தெரிய வேண்டும், அது எப்போது கொடுக்க வேண்டும் என்று தெரிய வேண்டும், அதுக்கு டாக்டர் அது எங்களுக்கு அனுமதி தந்தவர் ஆண்டு தெரிய வேணும், என்னுடைய வேலையால் அது கொடுக்கறதுக்கு தகுதியானவர் ஆண்டு தெரிய வேணும், அதுக்கு அதை நாங்கள் படிப்பிச்சிருக்க வேணும். அப்படி அந்த நிறைய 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 ஒரு பெரிய சவாலான ஒரு தொழில் இது. சாதாரணமாக நம்மவர்கள் செய்வது மாதிரி கடைகளோ அல்லது பிட்சரியாக்களோ அல்லது வீடுகளை வாங்கி வாடகையில் கொடு அப்படியானதுகள் கொஞ்சம் வந்து எங்கள் எங்களுடைய சமுதாயத்துக்கு அது கொஞ்சம் கஷ்டம் இல்லாத தொழில்கள். ஆனால் இது வந்து ஜெர்மனியர்களுடன் போராட வேண்டும், ஜெர்மனி சட்டங்களுக்கு கீழ் நாங்கள் அதை கொண்டு வர வேண்டும், ஜெர்மன் மொழி நிறைய தெரிஞ்சிருக்க வேண்டும். வயோதிபர்கள் வந்து ஒரு தொண்ணூற்றி எட்டு வீதம் ஜெர்மனியர்கள், எமது ஆக்கள் அல்லது அப்படி என்றவர்கள் ஒரு ஒரு சின்ன வீதம் தான். ஆனபடியால் நாங்க தனியே அவர்களுக்காக மட்டும் வேலை செய்ய வேண்டும். ஆனபடியால் அது கொஞ்சம் சிரமமான தொழில்தான். இந்த இந்த வயோதிபர் தொழில் என்பது ஜெர்மனியில் ஒரு கஷ்டமான தொழில்தான். ஆனால் அதை நிறைய இப்பொழுது படிச்சு நிறைய பேர் செய்கின்றார்கள். நான் படிப்பித்தவர்கள் எல்லாம் ரெண்டு பேர் சொந்தமாக தொடங்கியும் செய்கின்றார்கள். நோர்ட் ரைன் வெஸ்ட்பாலினில், பிராங்க்ஃபோர்ட்டில், ஸ்டுட்கார்ட்டில் நம் தமிழர்கள் இருக்கிற இடங்களில் நாம் இதை காயமாக செய்ய வேண்டும். அது என்னுடைய பெரிய பெரிய மனதுக்குள்ள ஒரு ஒரு அது அவா இல்லை, அது ஒரு கவலையான வேண்டுகோள். அது எல்லாருக்கும் சொல்லி கொண்டிருக்கின்றேன். ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் உங்களுக்கு என்னுடைய அண்ணாவை தெரியும், அங்கே ஒரு நடன ஆசிரியை முடியாமல் கொண்டு போய் ஒரு ஆல்டன்ஹைமில் விட்டிருக்கின்றார்கள். அவருக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை, அவருக்கு மொழி கிடைக்கவில்லை. இங்கே என்னிடம் எப்படி கொண்டு வருவது என்று கேட்கிறார்கள். கொண்டு வர முடியாத நிலைமை. ஏனென்றால் அவர் இங்குள்ள அரசாங்க உதவி கிடைக்கின்றது. அரசாங்க உதவி கிடைப்பவர்களுக்கு ஒரு மாநிலத்தில் இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொண்டு வர முடியாது. ஆனபடியா திரும்பவும் திரும்ப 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 சொல்கின்றேன், எமது இளைஞர்கள் கொஞ்சம் முன் வந்து எமது சமுதாயத்துக்காக, எமது பெற்றோர்களுக்காக, எமக்காக ஒரு சின்ன சின்ன பெத்ரோய்டஸ் போனுங்களையோ அல்லது இப்படியான பிளேகடீன்ஸ்களையோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் இந்த வயோதிபர் பராமரிப்புகளை ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒன்றொன்று இல்லை, பத்து கொண்டு வரலாம். முன் வந்து செய்ய வேணும்ன்றது எனக்கு ஒரு பெரிய பெரிய அது ஒரு கவலையும் கூட. ஏனென்று சொல்லி சொன்னால் யோசித்து பாருங்கள், ஒரு நடன ஆசிரியை அவ்வளவு பேருக்கு நடனம் இதண்டு பழக்கி ஒரு பெரிய ஒரு இப்பொழுது ஒன்று முடியாமல் ஒரு ஆல்டர்னைமில் போய் சாப்பாடு கிடைக்க முடியாமல், பாஷை கிடைக்க முடியாமல் அவ்வளவு ஒரு மன மன வலி இல்லையா?
அதுகளை நம் பிள்ளைகள் கொஞ்சம் முன் வந்து செய்தார்கள் என்றால் இந்த கல்வியை படித்து இந்த கல்வியை படித்தவர்கள் அடுத்த படிப்பை படித்து ஒரு சின்ன சின்ன தொழில்களாகவே தொடங்கலாம். ஏன் அவர்களுக்கு இன்னும் புரியவில்லையா அல்லது அவர்களுக்கு அவ்வளவு துணிவில்லையா? எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன. உங்களுக்கு எல்லோருக்கும் முடிந்தால் இந்த ஊடகத்துறையில் இருப்பவர்கள் எல்லோரும் அந்தந்த மாநிலங்களில் இருக்கும் அடுத்த சந்ததியினர் அவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு ஒரு கால் நீங்கள் ஒரு உரையாடல் அல்லது ஒரு ஒன்று கூடல் ஒன்று ஒழுங்கு செய்தீர்கள் என்றால் நான் வந்து அவர்களுக்கு அன்று நானே சாப்பாடு கொடுக்கிறேன், நானே தண்ணீர் கொடுக்கிறேன், பிரச்சனை ஒரு கால் அவர்கள்ட்ட சொல்லி என்ன அவர்களுக்கு இந்த இதை செய்வதில் பிரச்சனை என்று ஒரு கேட்கலாமா? ஏதாவது நீங்க செய்யலுமாண்டா எல்லாருமா சேர்ந்து செய்யுங்க.
நிச்சயமாக நிச்சயமாக இது பற்றி நாங்கள் உங்களிடம் கதைத்திருந்தோம். டோட்முண்டில் இருக்கின்ற பாலகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் பூப்பிட்டால் நகரில் நீங்கள் இணைந்து வந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தீர்கள். அது போன்று டோட்முண்ட் நகரில் நான் உங்களிடம் சென்ற இரண்டு மாதங்களுக்கு முன் அல்லது மூன்று மாதங்களுக்கு முன் கதைத்திருந்தேன். டோட்முண்ட் நகரிலும் உண்மையிலேயே அனைவரையும் இணைத்து ஒரு பெரிய ஒன்று கூடலை நடத்துவதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உங்களை உடன் அறிவித்து உங்களுடைய நேரத்தை அறிந்து அதன் பின் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதே மிக நல்லது என்று நினைக்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நான் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த உங்களுடைய இருபதாவது ஆண்டு விழாவிலே பல ஏர்மனியர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தவர்கள் உங்களை பற்றி சிறப்பான வாழ்த்துரைகள் எல்லாம் செய்திருந்தார்கள். இவர்களோடு நீங்கள் பயணித்த காலங்கள் அல்லது இவர்களை நீங்கள் கண்ட காலங்களில் எப்படி இவர்களோடு இணைந்து கொண்டீர்கள்?
இதில் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னுடைய அப்பா ஒரு தொண்டர், அதை முதலும் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். சங்கானையில அவர் தான் அந்த ரோடு வேணும், இந்த ஆஸ்பத்திரி வேணும், அப்படி நிறைய ஊருக்கு செய்கிறவர். அதே மாதிரி எங்களுடைய அம்மாவும் அப்படித்தான் ஆங்கிலத்தில் கடிதங்கள் எழுதி கொடுத்து, அப்பா அந்த நான் நினைக்கிறேன் அண்ணா உங்களுக்கு அண்ணாவை தெரியும், அவரும் இங்க தொண்டு செய்கிறது. அப்படி எனக்கு என்னுடைய நான் நினைக்கிறேன் எங்களுக்கு அந்த ரத்தத்தில் அது ஊறி இருக்கின்றது என்று. இங்கு வந்து ஒரு நாலு மாதத்துல ஓரளவுக்கு எனக்கு ஜெர்மன் புரிந்து கதைக்க தொடங்கி. நிறைய இளைஞர்கள் இருந்தார்கள் அந்த நேரம், எங்கள் நாட்டு இளைஞர்கள் அகதிகளாக எங்கள் மாதிரி வந்து அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் போய் அவர்களுக்காக கதைக்கிறது அல்லது அவர்களுக்கு வேலை தேடி கொடுக்கிறது. அப்படி அந்த நேரமே ஒரு வந்து நாலஞ்சு மாதத்திலேயே ஓரளவுக்கு எல்லாம் அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்டா என்ன, டாக்டர்கிட்ட போறதுண்டா என்ன, வேலை எடுக்கிறதுண்டா என்ன, அவைகளோட அப்படி அப்படி செய்து செய்து அதாலே எனக்கு அந்த ஏதாவது எங்களுடைய ஆட்களுக்கு தேவையான்னு சொல்லி சொன்னால் பேர்கமைஸ்டர்ல இருந்து எல்லாரோடையும் போய் கதைப்பேன். அதை விட நான் வேலை செய்த என்னுடைய ஆல்டன்ஹைம் நான் வந்து மூன்று மாதத்துல வேலைக்கு தொடங்கிட்டேன். நீங்க அதுவும் சொல்லி இருக்கிறேன் பல பலமுறை. அது வந்து ஒரு ஸ்டட் ஆல்டன்ஹைம், அது வந்து டிரெக்ட் வந்து ஃபியன்ஹைம் ஸ்டட்டுக்கு கீழே வேலை செய்தது. அதனால எனக்கு ஸ்டட்டோட வந்து ரொம்ப நல்ல நெருக்கம் இருந்தது. அங்க அங்கத்தை போகமைஸ்டவையோடையோ அல்லது அங்கத்தை பெரிய பெரிய ஆக்களோடையோ கதைக்கிறதுக்கும் எனக்கு ஏதாவது பிரச்சனை என்ன, சுனாமி எல்லாம் நடக்கும்போது அங்க ஃபியன்ஹைம் போகமைஸ்டர் உடனே ஒரு ஹோல் எல்லாம் எங்களுக்கு ஒழுங்கு பண்ணி தந்து, நானே பிள்ளைகள் எல்லாம் எங்களோட டான்ஸ் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து ஒரு பெனிஃபிட்ஸ் அன்ஸ்டால்ட்டுங்கன்னு சொல்லி சொல்றது. காசெல்லாம் உடனே அடுத்த நாளே சுனாமி நடந்தா அடுத்த நாள் ஆர்கனைஸ் பண்ணி செய்து கொடுத்தேன் நான். அதே மாதிரி இங்கே வேஸ்டட்டிலையும் செய்து கொடுத்தேன் நான். அதால எனக்கு அந்த ஒரு ஒவ்வொரு போகமைஸ்டவைகளோடையும் நல்ல பழக்கம் இருந்தது. தமிழ் பள்ளிக்கூடம் நடத்தினேன் நான் எட்டு வருஷம். அப்ப அந்த தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கும் இடம் கேட்கவோ அல்லது ஏதாவது வசதிகள் கேட்கறதுக்கோ இங்கே இந்த பேஸ்டட் பர்கமைஸ்டரோடையும் எனக்கு பழக்கம். அவரும் எங்களுக்கு சுனாமி அந்த நேரம் உதவி செய்து காசுகள் சேர்த்து தந்தவர். இப்பவும் நீங்களும் பார்த்திருப்பீங்களா, அன்றைக்கு மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அப்படி அந்த பெரிய பெரிய ஆக்களோட நெடுக எதையாவது கேட்கறது அல்லது எங்களுடைய ஆக்களுக்காக ஏதாவது கேட்கறது அல்லது நாட்டுக்காக கேட்கறது அல்லது எங்களோட பிள்ளைக்கு டீன்ஸ்டுக்காக கேட்கறது. இப்பவும் எங்களோட நாட்டில இருந்து இந்த வேலையாக்களை இங்க கூட்டி கொண்டு வாரத்துக்கு அவையிலிட்ட உதவி கேட்டிருக்கிறேன். அதாலே எனக்கு அந்த நிறைய பேரை பழக்கம். ராட் ஹவுஸ்ல என்ன கொண்டாட்டம் நடந்தாலும் எனக்கு என்னையும் எப்படியும் கூப்பிடுவீனாம். இப்போ அந்த எங்களோட பேர்கர் மாஸ்டரின் வந்து இப்ப பன்னெண்டு வருஷம் இருந்தவா இப்ப போக போறா, இப்ப ரெண்டுக்கும் எங்களை கூப்பிட்டு இருக்கிறா. அப்படி எல்லாரோடையும் பழக்கம். ஒவ்வொரு எங்கட ஆண்டு விழாக்களுக்கும் எல்லாரும் வருவீனாம். அதால அவைகளுக்கும் தெரியும் எங்களோட பிளேக் டீன்ஸ்ட் வந்து பெரிய பிளேக் டீன்ஸ்ட் இங்க இந்த கிராமத்துல அல்லது இந்த சின்ன நகரத்துல. அப்ப அவேண்ட மக்கள் நிறைய பேரை நாங்கள் பராமரிக்கிறோம், அது நல்லதா பராமரிக்கிறோம். நிறைய நிறைய வேலைகள் வந்து நாங்கள் காசு இல்லாமலும் செய்யறோம், அதுவும் அவைகளுக்கு தெரியும். அதால எங்களுக்கு நல்ல பேரும் இருக்குது. ராத் ஹவுஸ்லயாண்டா என்ன, ஹவுஸ்லேண்டர் அம்டலையாண்டா என்ன, ரிகிரும் பிரசீடியம் இல்லையாண்டா என்ன, அப்படி என்றாலும் இப்ப செல்வநாதன் என்று சொல்லி சொன்னா ஆஹ் செல்வநாதன் அல்லது டாக்டர்ஸ் ஏண்டா என்ன, செல்வநாதன் என்றால் ஓரளவுக்கு எல்லாருக்கும் நல்ல பேரும் இருக்குது, தெரியுமும். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இல்லைன்றாலும் பேப்பரை நான் கூப்பிட்டு போய் பிரச்சனையும் பண்ணுவேன். அதாலே அந்த எல்லாருக்குமே தெரியும். இப்ப எங்க யோக மாஸ்டரின் வந்து என்ன கட்டி பிடிச்சு கொஞ்சி விஷ் பண்ணுற அளவுக்கு இருப்பா, அல்லது மினிஸ்டர் வந்து என்ன கட்டி பிடிச்சு விஷ் பண்ற அளவுக்கு இருக்கீனா. அது ஒரு பெரிய வரம் என்று தான் சொல்ல வேணும்.
அது நாங்கள் பழகுகின்ற விதங்கள், அந்த பழகுமுறை தான் ஒருவரை ஒரு சிறப்பான வழிக்கு கொண்டு செல்லும். அதுபோல் நீங்கள் முதல் கூறியது போலவே குடும்ப அலகுகள் குடும்ப அலகுகள் உதவி செய்து தாயகத்திலே பெற்றோர்கள் மற்றவர்கள் உதவி செய்கின்ற அந்த பழக்கம் எங்களையும் வந்தடைகின்றது. அதன் மூலமாகவே நாங்களும் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்பதில் முக்கியமான கடமையாக நாங்கள் எங்களை பயணிக்கின்றோம் என்பதுதான் உண்மையான விடயம். அந்த விடயத்தில் நீங்களும் உங்களுடைய அப்பா அம்மா உட்பட நிச்சயமாக உங்களுடைய பாட்டன் கூட அப்படித்தான் இருந்திருப்பார். அப்ப அது இந்த குடும்ப அலகுகள்தான் எங்களை ஒரு பரிணாமத்துக்கு கொண்டு வருகின்றது என்பது உண்மையான விடயம். அங்கே நான் வந்தபோது உங்களுடைய அழைப்பின் பேரில் வந்தபோது பார்க்கக்கூடியதாக இருந்தது. நீங்கள் ஒரு குட்டி ராட்சியத்தை செய்து வைத்திருக்கின்ற ஒரு இளவரசி போல் இருக்கின்றீர்கள்.
நன்றி நன்றி
அது மிகவும் ஒரு சிறப்பான விடயமாக இருந்தது. அந்த பகுதிகள் மிக அமைதியான ஒரு கிராம பகுதி.
நன்றி
அந்த கிராம பகுதியை நீங்கள் ஒரு குட்டி ராட்சியம் செய்து வைக்கின்ற ஒரு பெருமை அது தமிழீழ மக்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெருமை.
நன்றி நன்றி
எங்களுடைய ஈழப் பெண்மணி, அதுவும் எனக்கு அண்மித்த ஊரை சேர்ந்தவர் என்ற வகையிலே நான் மிகவும் பெருமைப்பட்டேன்.
நன்றி
அந்த இடத்தில் உங்களுடைய வாழ்வியலை கண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வியல் இன்னும் சிறக்க வேண்டும் என்பதோடு அங்கு வந்தவர்களில் பலர் வாழ்த்துரைத்தார்கள்.
நன்றி.
அதில் ஒரு முதியவரான பெண்மணி உங்களோடு ஆரம்ப காலத்தில் பயணித்ததை பற்றி கூறியிருந்தார். அதை பற்றி
அந்த நேரங்கள்ல வந்து இப்ப ஹாஸ்பிட்ஸ் என்றாலும் அவைகளுக்கும் வேலை ஆக்களுக்கு வே காணாது அப்படி என்று பெரிய நிறைய உதவி செய்யற அந்த நேரத்தில் இரவு வேலைகள் எல்லாம் செய்வினம். எங்கள் இந்த பேஷண்ட்ஸ் யாருக்காவது இரவு உதவி உதவி தேவையண்டா வந்து நின்று செய்வினம். நாங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்ஸ் பலியேட்டிவ் டீம் அவைகளோட நாங்கள் கண்டிப்பா நல்ல முறையில வேலை செய்ய வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய ஒரு பேஷண்ட் வந்து இறக்குறதுக்கு இருந்தான்னு சொல்லி சொன்னா அவருக்கு நோன்னு சொல்லி சொன்னா நாங்க பலியேட்டிவ் டீமை கூப்பிட வேணும். இல்ல இப்ப கேன்சர் இல்லையே ஒரு பேஷண்ட் அல்லது பசியண்ட் இறக்க போறாண்டா ஹாஸ்பிட்ஸ் ஆக்களோட கண்டாக்ட் பண்ண வேணும். ஆனபடியா எங்களுக்கு இது ஒரு நெட்வொர்க் மாதிரி தானே. இது ஒரு அப்படியே டாக்டர், நாங்கள் ஹாஸ்பிட்ஸ், பலியேட்டிவ் டீம், ஆஸ்பத்திரி அப்படி எல்லாம் வந்து சமநியரம் செய்ய வேணும். உதவி மனப்பான்மையோட வேலை செய்தால்தான் இந்த தொழிலை வந்து மனதுக்கு நிம்மதியா செய்யலாம். காசுக்காக அப்படி செய்யற தொழில் அல்ல இது. என்னன்னு சொல்லி சொன்னா நான் இது வந்து இப்ப நான் சொன்ன அந்த டான்ஸ் டீச்சர் மாதிரி நாங்க எத்தனையோ டாக்டர்ஸை பராமரிச்சிருக்கிறோம் சொந்தமா. ஒரு டாக்டர் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேஷண்ட்ஸை பார்த்து எத்தனை உயிர்களும் காப்பாற்றி ரிஸ்க் எடுத்து ஆபரேஷன் செய்து அல்லது மருந்துகள் கொடுத்து அவர் இறக்குறதுக்கு இருக்கிறார். அந்த வாழ்க்கையின் கடைசி பகுதி அது. அந்த கடைசி பகுதியை அவைகளுக்கு எவ்வளவு கௌரவமாகவும் எவ்வளவு நிம்மதியாகவும் எவ்வளவு அமைதியாகவும் அதை கொண்டு போறதுக்கு எங்களுடைய ஒவ்வொரு வேலையாட்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், எங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வேணும். ஆனபடியா எங்கள் இந்த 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 வேலை நாங்கள் சுத்தி இருக்கிற வேலையோட அந்த ஹாஸ்பிட்டல்ஸோட நாங்கள் இனி இல்லைன்னு நல்லதா வேலை செய்ய வேணும். ஏனென்றா அவையில் இருக்கிறதுக்கு ரெண்டு மூன்று நாள் இருக்கிற பேஷண்ட்ஸோட தான் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து வேலை செய்வீனா. அப்ப நாங்க அவையலோட நாங்க எங்கட நேரங்களை பார்க்காமல் அல்லது எங்கட கஷ்டங்களை பார்க்காமல் அவையலோட வேலை செய்ய, நீங்க இரவுல வேலை செய்யறீங்களா, ஓகே நாங்க கொஞ்சம் முதலே வந்து உங்களை வெளியில விடுறோம் அல்லது உங்களுக்கு டீ கொண்டு வந்து தாரம், சாப்பாடு கொண்டு வந்து தாரம் அப்படி என்று சொல்லி சொல்லி அவையலோட நாங்கள் வேலை செய்யறது. அதுவும் அந்த நேரம் நல்லாவே அவையலோட வேலை செய்தது. அது போக அவன் சொந்த அவன் மாமாவும் மாமியையும் பார்த்த நாங்க, அதாலையும் எங்களுக்கு அவ தெரியும். அப்படி அந்த பெரிய பெரிய ஆட்களின் அம்மா அப்பாவையலையும் நாங்க தான் பாக்குறது கூடுதலா. ஓரளவு சின்ன கிராமமும் தானே, இப்ப பெரிய டோட்முண்ட் மாதிரி பிராங்க்ஃபோர்ட் மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னால் இவ்வளவுத்துக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது. இது கொஞ்சம் சின்ன கிராமம் மண்டபடியா எல்லாருக்கும் தெரியும் தெரிஞ்சிருக்கிறது. அது ஒரு வரமண்டு தான் சொல்ல வேணும். அது எப்படி சொல்றது, இப்ப நாங்க எங்கட ஊரில இருந்து ஒரு சின்ன சங்கான கிராமத்துல இருந்து இங்க ஜெர்மனிக்கு வந்து வரணும் மட்டும் இருக்கவும் இல்லை. இத்தனைக்கும் ஏனென்றால் வரணும் என்ற நிலைமையும் இருக்கு. எங்கட நாட்டு பிரச்சனைகளால வந்து அப்படி இங்க இந்த தொழிலை கற்று நாங்களே ஒரு ஒரு சொந்தமா இதை தொழில் தொடங்கி அந்த ஜெர்மனியர்களை பார்த்து அந்த ஜெர்மனியர்களுக்கு வேலை கொடுத்து இதெல்லாம் என்னன்னு சொல்றது, ஒரு வரம், ஒரு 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 லட்சம் பேர்ல ஒரு ஆளுக்கு கிடைக்கிற வாய்ப்பு, அது எனக்கு கிடைச்சதுல சந்தோஷம் சந்தோஷம்.
ஒரு கொடுப்பனவு, இறைவனின் கொடுப்பனவு, அது உண்மையிலேயே எல்லோருக்கும் வாய்க்காது. அதில் நீங்கள் ஒரு கொடுத்து வைத்தவர்களாக மிக அமைதியாக நீங்கள் செயற்படுகின்றீர்கள். இது ஒரு மிக ஆச்சரியமான விடயமாகவும் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், மிக வேலைப்பளுக்கள் கூடியவர்கள் வந்து சினம் கொள்வது நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அப்படி இல்லாமலுக்கு நீங்கள் ஒரு அமைதியான பெண்மணியாக, ஒரு ஆளுமையாக நீங்கள் பல விடயங்களை கையாளுகின்றீர்கள். இதன் பின்னணி என்ன? உங்களை எப்படி நீங்கள் அதற்குள் அமைதிப்படுத்தி செயற்படுத்துகிறீர்கள்?
முதல்ல நன்றி. எனக்கு இதுக்கு பெருசா பதில் சொல்ல தெரியல. ஆனாலும் நிறைய ஆர்கனைஸ் பண்ணி அதை வெற்றியா கொண்டு போறது அம்மாட்ட இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். நான் முதல் ஒரு கால அம்மாவை பற்றி சொல்லி இருந்தேன். நான் அம்மா எங்கட ஊரிலேயே ஒரு பெரிய கட்டிக்காரி, பெரிய தனி ஒரு மனுஷியா நிறைய வேலைகள் செய்வா. வீடு கட்டி, காணி வாங்கி, கிணறு கட்டி, பாதம் அது அப்படி அது அது அந்த கட்டித்தனம் அவட்ட இருந்து வந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். அமைதியா காரியங்களை கொண்டு போறது. இப்போ ஒரு காரியம் வந்து இப்ப என்னோட வேலைக்காரர் என்னட்ட ஒரு நூற்றி அறுபதுக்கு கிட்ட வேலைக்காரர் இருக்கணும். அந்த நூற்றி அறுபது பேருன்ற வேலையை நான் பிள்ளைய ஒன்று கண்டுபிடிக்க வேணும் என்று இன்றைக்கு நினைச்சா நான் ரெண்டு முழுக்க இருந்து அதைத்தான் பார்க்க வேணும் இல்லையா? அதால நான் என்ன செய்யறேன் நானுண்டா, என்னோட வேலை வந்து நல்லதா நடக்குதா, ஓகே, அவங்க செய்யற சின்ன சின்ன தப்புகள் எனக்கு தெரியல. இல்லை, நான் சொல்றது ich bin blind அந்த நேரத்துல. ஓகே, அப்போ அதாலேயும் நான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன் நான். ஏனென்றால் இப்போ என்னன்னு சொல்றது, நாங்க பிள்ளைகளை தேடி கண்டுபிடிச்சு அல்லது பிரச்சனைகளை தேடி கண்டுபிடிச்சால் தான் எங்களுக்கும் எந்த நேரமும் ஸ்ட்ரெஸ், எங்களுக்கும் அது பிரச்சனை. நான் வந்து நல்லதையே பார்த்துட்டு அவைகள் செய்யணுமா கூடுதலா நல்லதுகளை பார்க்கறதாலேயே நான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன் நான். அல்லதும் எனக்கு அந்த பிரச்சனைகளை எப்பவும் அமைதியா கொண்டு போறதிலும் விருப்பம். அந்த அமைதியா அதை ஹேண்டில் பண்ணி அதை தீர்க்கிறதுல விருப்பம். நிறைய வேலைகளையும் ஒரு நேரத்துல எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி அதை அமைதியா கொண்டு போக தெரியும். அந்த பரபரப்பு இதண்டு ஓடி போய் அப்படி எல்லாம் செய்து அப்படி எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியா செய்யறதுக்கும் அது இயற்கையாயும் இருக்கலாம், இயற்கையாயும் இருக்கலாம், கடவுள் ஒரு அந்த ஒரு வரமாயும் இருக்கலாம். நீங்கள் இப்படி எல்லாரும் யாரும் சொல்லும் பொழுதுதான் நானே யோசிச்சு பாக்குறது, அப்படியா அப்படியா அது சந்தோஷமா அப்படி இருக்கிறதுன்னு சொல்லி. அதை விட இப்ப கூடுதலா எப்படி சொல்றது, நீங்களும் பாத்தீங்க தானே, நான் ஒரு வேலைக்காரரை நீ என்று கூப்பிடுறது இல்லை. இங்க ஜெர்மனில இப்ப என்னோட இருபது வருஷம் நான் வேலை செய்யறதுல யாரையுமே நீ என்று நான் கூப்பிடுறது இல்லை. எல்லாரையும் ஜி என்று தான் கூப்பிடுறேன் நான். அவன் பேரை சொல்லிட்டு ஜி என்று கூப்பிடுவேன். அவையிலும் ஷெஃபின் ஜி என்று தான் கூப்பிடுவினா. ஆனாலும் அவைக்கு என்ன தேவை என்றாலும் நான் செய்து கொடுப்பேன். அந்த அன்பும் இருக்குது. நீங்களே பாத்தீங்க தானே, எல்லாரும் தண்டை வேலை மாதிரி இருந்து செய்வினம். அவைகளுக்கு சொல்லி கொண்டிருக்க தேவையில்லை, இதை நீங்க போய் செய்யுங்க, இதை நீங்க போய் செய்யுங்க, எல்லாரும் தங்கட வேலை மாதிரி. அதாலேயும் கொஞ்சம் அமைதியா ஏதோ நடக்கும்.
ஆனாலும் உண்மையில் சிறப்பு அமைதியாக செயற்படுவதன் மூலம், நானும் பட்டறிந்த விடயம் அதுதான், அமைதியாக நாங்கள் செயற்படுவதன் மூலம் அது போக நாங்கள், நான் நினைக்கின்றேன் உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டீர்கள். அது நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கின்றேன். ஒரு சமயத்தில் நான் இரண்டு மூன்று வேலைகள் கொடுத்து ஒன்றாக செய்து கொண்டிருப்பேன். எனது நண்பர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் எல்லாம் கேட்பார்கள், அது என்னென்று நீ அப்படி செய்கிற என்று சொல்லி. நாங்கள் கற்பதன் மூலம் ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்ட விதங்கள், இப்பொழுது நீங்கள் முன்பு கூறியிருந்தீர்கள் உங்களுடைய அம்மா பல வேலை திட்டங்களை செய்வா என்று சொல்லி, அப்ப அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கொண்டதன் மூலம் அந்த கற்பித்தல், பிள்ளையை கற்பித்த தாய், தாயில் இருந்து உங்களுக்கு அது உங்களுடன் வந்து அது நிறைவேறி இருக்கின்றது. இது போன்று ஆளுமை மிக்க ஒரு மகனாக மகனையும் வளர்த்து நீங்கள் மேடையில் அவரை ஒரு அறிவிப்பாளராகவும் ஒரு தொழிலதிபர் வருகின்ற காலத்தில் இப்பொழுது இளம் தொழிலதிபராக இன்னும் வருகின்ற காலத்தில் அவரிடமே நீங்கள் ஒப்படைக்கப் போகின்ற ஒரு தொழில் ஸ்தாபனமாகவும், தொழில் ஸ்தாபனம் என்பதில் பார்க்க தொழிலோடு இணைந்த சேவை, இந்த சேவை என்பது, இந்த மனப்பான்மை என்பது உங்களுக்கு வந்ததும் பெரிய ஒரு விடயம். இதை நீங்கள் பல நிகழ்வுகளில் கூறியிருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் பொது தொண்டுகளில் ஈடுபடுவது இப்படியான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இந்த இருபதாவது ஆண்டில் இந்த ஒழுங்குபடுத்தல் என்பது சிறப்புற நடைபெற்றிருந்தது. இது எவ்வண்ணம் உங்களுக்கு சாத்தியக்கூறானது?
நான் உண்மையை சொல்ல போனா இதை விட இன்னும் பத்து மடங்கு ஒழுங்கமைப்புல தான் இருந்ததுன்றதான் உண்மையைத்தான் சொல்ல வேணும். இந்த முறை தான் இங்க எங்கட பெஸ்டட் ஹால்ல செய்த நாங்க. மற்றபடி நாங்க எப்பவும் மற்ற ஹோஃபைம் எங்கட டாகஸ்பிளேக இருக்கிற ஹாலில் தான் செய்யறோம் நாங்க. அந்த ஹால் வந்து எங்களுக்கு ஹோஃபைம் ஹால் வந்து இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் இதை விட சின்னன். ஆனா அது இந்த அந்த அமைப்பு வந்து எங்களுக்கு வயோதிபர்களை கொண்டு வர்றதுக்கு, இருக்க செய்யறதுக்கு, அவையில பார்க்க செய்யறதுகளுக்கு அது வந்து கூட வசதி அந்த ஹால். இது கொஞ்சம் பெரிய ஹால், ஆனால் அந்த வசதி இங்க இருக்கு இல்லை எங்களுக்கு பெருசதா. ஆனபடியா அதான் அதுல கொஞ்சம் அந்த அவர்கள் வந்து அதுல இருக்கிறதுகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. இன்னொரு பிரச்சனை என்னதுன்னு சொல்லி சொன்னால், அது எங்களுடைய ஒரு சின்ன ஒரு தப்பு. எங்களோட அழைப்பிதழில நாங்கள் அப் எல்ஃப் எழுதிட்டோம். ப்ரோக்ராம் ஒன்று தொடங்குறதுன்னா நாங்க பதினோரு மணிக்கு தான் ஒவ்வொரு முறையும் தொடங்குறோம். நாங்கள் பத்து ஐம்பதுக்கு ஹோல் ஃபுல் ஆகிடும். பதினோரு மணிக்கு கதவை பூட்டினோம்னால் பிறகு ஒருத்தரும் வரவும் மாட்டினோம், ஒன்றும் செய்ய மாட்டோம். அது அப்படியே அமைதியா நடந்துட்டு இருக்கும். இந்த முறை நாங்க பதினோரு மணிக்கு பிறகு எந்த நேரமும் ஆக்கள் வந்து கொண்டிருந்துச்சு. நம் அந்த மேடையில நீங்களே கவனிச்சிருப்பீங்க. கனமுறை எனக்கு கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க அல்லது கொஞ்சம் கவனிங்கன்னு சொல்ற இந்த முறை தான் முதல் முதல் அது சொன்னேன் நான். மற்றபடி எங்களுக்கு ஒரு நாளும் இந்த பிரச்சனை வரதில்லை. அப்படியே அமைதியா பேசாமல் அப்படியே கேட்டு இந்த முறை தான் நான் எங்கட என்னுடைய மக்களை கூப்பிட்டேன் நான். மற்றபடி நாங்க தனியா எங்கட நாங்க பராமரிக்கிற வேலையும் அவைண்ட சொந்தக்காரரையும் என்னோட வேலையாக்கள் அவைண்ட சொந்தக்காரர் அவைகளோடையே நாங்க ஓரளவுக்கு முடிச்சிடுறது. நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாரும் ஓ ஃப்ரோ செல்வநாதன் இவ்வளவு அழகானதை நாங்க காணையில எல்லாம் அப்படி என்று எல்லாரும் சொன்னவே ரெண்டாலும் ஒரு விதத்துல அது நல்லது, ஒரு விதத்துல அது கொஞ்சம் கஷ்டம். நாங்க வந்து மூன்று மணிக்கு ப்ரோக்ராம் தொடங்குறதுன்னு சொல்லி சொன்னா நாலு மணிக்கு தொடங்கினாலும் எங்களுக்கு அது பரவாயில்லை. ஏன்னாண்டா அது எங்களுக்கு பழகிட்டுது. அது ஒரு விதத்துலயே ஓகே இல்லையா, ஓகே பிளெக்சிபிளா இருக்கிறோம். சரி நாலு மணிக்கு மேடம் அவையில் பதினொரு மணிக்கண்டா பத்தொன்பதுக்கு வந்திருந்துடுவீனும் தானே எல்லாரும். வாசல்ல இருந்து எந்த நேரம் ஆக்கள் வந்துட்டு இருக்கிறோம். நாங்க ஒருத்தருக்கும் பெருசா தனித்தனி அழைப்பு விடையில தானே எங்க இவ்வளவு பேர் வர போய் நம்ம அப்படின்னு சொல்லி, ஆனா நானூற்றி ஐம்பது பேருக்கு மேல வந்துட்டாங்க. ஆனா எல்லாரும் அவ்வளோ அழகா இருந்துச்சு, அவ்வளோ நல்லா நடந்துச்சு, அவ்வளவோ ஆர்கனைஸ் பண்ணி அது எனக்கு பெரிய சந்தோஷம் நிம்மதியும்.
இதுவரை நீங்கள் இந்த தொடரோடு கலந்து கொண்டதை இட்டு உங்களுடைய மனநிறைவோடு நாங்கள் நிறைவாக்கிக் கொள்வோம்.
உங்களோட தொலைக்காட்சிக்கு நான் நிறைய நிறைய நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களோட தொலைக்காட்சி தான் என்ன நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலினிலே ஓரளவுக்கு அறிமுகமாக்குது, அறிமுகமாக்கி இருக்குது. இன்னும் இன்னும் எனக்கு என்ன நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலினில இன்னும் நாங்கள் நிறைய பேருக்கு எனக்கு எங்களை தெரிய வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா நாங்கள் இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் கண்டிப்பாக நாங்கள் அங்கே ஒரு முதியோர் பராமரிப்பு எந்த விதத்திலே என்றாலும் தொடங்க வேணும். அதுக்காக நீங்க எல்லாரும் என்னோட சேர்ந்து உழைக்க வேணும்ன்றது என்னோட விருப்பம்.
பல விடயங்கள் இன்னும் பேச இருக்கின்றது. அடுத்த பகுதியிலே பேசிக்கொள்வோம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.